Welcome to S R T Vijay Maths YouTube channel. நம்ம இப்போ தேர்ட் சாப்டரில் சமன்பாட்டியலில் என்னென்ன த்ரீ மார்க்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? First exercise three point one exercise three point ஒனில் ஃபஸ்ட்டு சம், செகண்டில் first sum, second sum, third sum, அப்புறம் தேர்டில் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸ் சம்மு. அடுத்தது seventh sum, eighth sum, eleventh sum, இதெல்லாம் வந்து three marks sum. Next exercise three point டூவில் செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, இதுவும் வந்து த்ரீ மார்க்ஸ் சம்மு. அப்புறம் எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் சம், சரிங்களா? அப்புறம் எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் சிக்ஸில் தேர்ட் சம்மு, ஃபிஃப்த் சம்மு, சரிங்களா? சரி, நெக்ஸ்ட்டு எக்ஸாம் சம் என்னென்னு பார்க்கலாம். அப்புறம் த்ரீ பாயிண்ட் எயிட்டில் eight, three point nine, three point டென்னு, அப்புறம் three point thirteen, three point twenty five, three point twenty nine, அப்புறம் த்ரீ பாயிண்ட் த்ரீ ஜீரோ, சரிங்களா? டோட்டலாக எத்தனை சம்ஸ் இருக்குன்னா டுவெண்ட்டி த்ரீ சம்ஸ் இருக்குது, சரியா? சமன்பாட்டியல் தியரி ஆஃப் ஈக்குவேஷன்ஸில் டுவெண்ட்டி த்ரீ சம்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ சம்ஸையும் நல்லா படிங்க, சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீ நம்ம வீடியோவுக்கு நியூவாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது ஃபோர்த் சாப்டருடைய த்ரீ மார்க்ஸு போட போகிறேன். Okay students, bye.